திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று குரோதி வருடம் பங்குனி மாதம் 3ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 மார்ச் மாதம் 17ஆம் நாள். நட்சத்திரம் சித்திரை, சந்திராஷ்டமம் உத்திரட்டாதி, யோகம் பிரபாலர்ஷ யோகம், நித்திய யோகம் துருவம், திதி தேய்பிறை திருதியை, துருவம், கரணம் பத்திரை. இன்றைய சுப வேளைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மதியம் 12 மணி முதல் 2 மணி வரை, இரவு 6 மணி முதல் 9 வரை. வாரசூலை கிழக்கு. பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் தயிர். இனி உங்களுக்கான இன்றைய ராசி பலன். மேஷ ராசியினருக்கு இன்று உங்கள் செயல்களில் ஒரு வேகம் உண்டாகும். துணிச்சலான முடிவுகளை எடுப்பீர்கள். உங்களுக்கு பணிச்சுமை கூடுதலாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த ஆட்டிடியூட்னால் அது ஒரு சுமையாகவே தெரியாது. புதிய எதிரிகளை கண்டுபிடிப்பீர்கள். மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். கடன் வாங்குவதை தவிர்க்கவும். தொழிலில் மாற்றங்கள் செய்து முன்னேற்றங்கள் காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் குழந்தைகளின் செயல்பாடு மகிழ்ச்சி அளிக்கிறது. உங்களுடைய அனுபவமான முதிர்ச்சியான பேச்சுக்கள் குடும்பத்தில் அனைவரையும் ஒருமைப்படுத்தும். குடும்ப அங்கத்தினர்களிடையே மதிப்பு மரியாதை கூடும். குடும்பத்திற்காகவும் குழந்தைகளுக்காகவும் சில அலைச்சல்களை சந்திக்க நேரிடும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சில கவனச்சிதறல்களை தவிர்த்து ஒருமுகப்படுத்தி படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். கல்லூரி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள். பெண்களை பொறுத்தவரையில் குடும்பத்தில் சலசலப்புகள் வந்து நீங்கும். குடும்ப அங்கத்தினரின் ஆதரவு உண்டாகும். வேலை செய்யும் பெண்களுக்கு அதிகாரிகளின் கெடுபிடிகள் அதிகரிக்கும். நண்பர்கள் சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். ரிஷபம், இதுவரைக்கும் செய்யாமல் பெண்டிங்கில் வச்சுருந்த காரியங்கள்லாம் இன்றைக்கி உங்களுடைய துணிச்சலான முடிவுனாலையும் வேகமான செயல்பாட்டுகள்னாலையும் கடகடான்னு செய்ய போகிறீங்க. அதனால் உங்களுடைய தொழில் இலக்குகளை அடைவதற்கு அது ஒரு வாய்ப்பாக அமையும். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். உங்களுடைய தொழில் இலக்குகளை நினைத்தபடி நீங்கள் அடைவீர்கள். அதற்கான தைரியமும் மனப்பக்குவமும் உங்களுக்கு வரும். இருந்தாலும் சில விமர்சனங்களும் வீண் பழிகளும் வந்தாலும் அதை புறந்தள்ளிவிட்டு இன்று பணியை கடமையே என இருப்பது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரையில் ஆக்ரோஷமான உணர்ச்சி பூர்வமான பேச்சுக்களை தவிர்க்கவும். சகோதரர்கள் ஆதரவு உண்டாகும். குழந்தைகள் விஷயத்தில் சிறிது கவனமும் கண்காணிப்பும் தேவை. குடும்ப அங்கத்தினர்கள் உங்களை விமர்சனம் செய்வார்கள். அதை புறந்தள்ளிவிட்டு உங்கள் பணியை குடும்பத்திற்காக செய்கிறோம் என்று நினைத்து செய்து கொண்டே இருங்கள். பின்னால் அதையெல்லாம் சரியாகிவிடும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள். கல்லூரி மாணவர்களுக்கு சிறிது கடின முயற்சியும் அதிக உழைப்பும் தேவைப்படுகிறது. பெண்களை பொறுத்தவரையில் குடும்ப பெண்களாக இருந்தாலும் வீட்டு பெண்களாக இருந்தாலும் வேலை செய்யும் பெண்களாக இருந்தாலும் பணி சுமை அதிகரிக்கும். குடும்ப பெண்களுக்கு உறவினர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். வேலை செய்யும் பெண்களுக்கு சக ஊழியர்கள் நண்பர்களும் உதவிகரமாக இருப்பார்கள். இருவருமே கணவனின் பேச்சை கேட்டு நடந்தால் இந்த நாள் இனிய நாள். மிதுனம், ரொம்ப நாளாக பெண்டிங் வச்ச வேலையெல்லாம் இன்றைக்கி எடுத்து தூசி தட்டி வேலை பார்த்து சூப்பராக பேர் வாங்க போகிறீங்க. இன்றைக்கி தேவையே உங்களுக்கு பொறுமையும் தெளிவான திட்டமிடுதலும். அது இருந்தால் நீங்கள் நினச்ச மாதிரி வேலைகளை சிறப்பாக செயல்படுத்தலாம். ஆக்ரோஷமான உணர்ச்சி மனப்பூர்வமான மனப்போக்கு வேண்டாம். பணி சுமை கூடும், இருந்தாலும் அது வெற்றிக்கு வழிவகுக்கும். அதனால் அதை பற்றி மனம் சலிப்படையாமல் பார்த்து கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் நீங்கள் நினைத்தபடி உங்களுடைய குடும்ப அங்கத்தினர் சொல் பேச்சு கேட்டு நடப்பார்கள். அவர்களிடையே உங்களுடைய செல்வாக்கு உயரும். சகோதரருடன் சிறிது கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். தாய் வழி ஆதரவு சிறப்பாக இருக்கும். தாய் வழி உறவினர்கள் அனுசரணையாக இருப்பார்கள். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் சிறப்பாகவே செயல்படுகிறார்கள். பெண்களை பொறுத்தவரையில் அவர்கள் நினைத்ததை விரும்பியதை அடைவதற்காக பல முயற்சிகள் எடுப்பீர்கள். உங்கள் விருப்பங்கள் விரைவில் நிறைவேறற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைகளின் விஷயத்தில் கவனமும் கண்காணிப்பும் தேவை. கடகம், தொழிலில் உங்கள் இலக்குகளை டார்கெட்டில் ரீச் பண்ணுறதுக்கும் வருமானங்களை பெருக்குவதற்கும் சில அலைச்சல்கள், சில கால விரயங்கள் ஏற்படலாம். அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். அதனால் இன்றைக்கி அலைச்சல்கள், பயணங்களுக்கு தயாராக இருங்க. அதன் மூலம் உங்களுக்கு ஆதாயம் தான் கிடைக்க போகுது. சிறிது உடல் சோர்வு, வசதிகள் உண்டாகலாமே தவிர மற்றபடி தொழில் சார்ந்த வெற்றிகள் உங்களுக்கு தேடி வந்து கொண்டிருக்கும். ஆகவே அதை மறுக்காமல் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய முயற்சிகள், மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல உறுதுணையாக இருக்கும். வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாகவும் இருக்கும். அது போட்டிகள், சவால்களை தைரியமாக சமாளித்து வெற்றியும் காண்பீர்கள்.
குடும்பத்தை பொறுத்தவரையில் குடும்ப அங்கத்தினரிடையே உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். தாய்மாமன் ஆதரவு இருக்கும், தாய் வழி ஆதரவு இருக்கும், தாய் வழி உறவினர்கள் ஆதரவு இருக்கும். அத்தை, நண்பர்கள் இவர்கள் எல்லோரும் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பார்கள். பலருடைய ஆதரவில் பன்முக மகிழ்ச்சி காணும் நாள் உங்களுக்கு. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் அவருடைய செயல்பாடுகள் சிறப்பாக இருப்பதால் செய்கின்ற செயலில் கவனம் மட்டும் செலுத்தினால் போதும். பெண்களை பொறுத்தவரையில் குடும்பத்தில் சிறு சலசலப்புகள் வந்து போகும். குடும்பத்தில் உள்ள அனைவரையும் அப்பா, அம்மா, தாய், தந்தை, பெற்றோர், மாமா, மாமி, குழந்தைகள், பெண்கள், உறவினர்கள் எல்லோரையும் அனுசரித்து செல்ல வேண்டிய நாள் என்று. சிம்மம், உங்களுடைய வெற்றியை இன்றைக்கி உங்களுடைய திட்டமிடுதல் தாங்க. தெளிவான திட்டமிடுதல் மூலம் உங்கள் காரியங்கள் எல்லாம் கச்சிதமாக இன்றைக்கி முடித்து காட்டுவீங்க. அதனால் வருமானம் அதிகரிக்கும், லாபம் அதிகரிக்கும். அதனால் உங்கள் செல்வாக்கு உயரும். குடும்பத்துலேயும் நீங்கள் நல்ல பேர் எடுப்பீங்க. எல்லாரோடையும் தனித்திருக்காமல் அவரோடு சேர்ந்திருந்து ஒரு சகஜமாக பழக்கும் பொழுது ஒரு நல்ல மதிப்பும் பாராட்டும் பெறுவீர்கள். புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். குழந்தைகளின் செயல்பாடுகளில் கவனமும் கண்காணிப்பும் தேவை. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் சிறப்பாகவே செயல்படுகிறார்கள். அவர்களுடைய திட்டங்களை மட்டும் சரிவர செய்து கொண்டால் வெற்றிக்கு ஈஸியாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையில் குடும்பத்தில் அனைவரின் ஆதரவும் உங்களுக்கு இருக்கிறது. எல்லோரிடமும் சகஜமாக பழகி நல்ல பேர் வாங்க பார்க்கலாம். குழந்தைகளின் செயல்பாடுகளால் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றி அவர்களை ஊக்குவிப்பது உங்களுடைய கடமை. கன்னி, தொழிலில் இன்று தேவையற்ற மாற்றங்கள் அல்லது புதிய முயற்சிகள் இது போன்றவைகளை தவிர்ப்பது நல்லது. இல்லையெனில் அதுவே உங்களுக்கு எதிர்ப்புகளையும் பிரச்சனைகளையும் வீண் விமர்சனங்களையும் கொண்டு வந்து தரும். அவசர முடிவுகள் வேண்டாம். எதையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று வேகமாக செயல்பட வேண்டாம். என்று உங்களுக்கு தேவை தெளிவான திட்டங்கள், பொறுமையான செயல்பாடு, எதிலும் நிதானமாக நடப்பது. இது எல்லாம் நீங்கள் செய்து வந்தால் நீங்கள் உங்கள் மேல் வரக்கூடிய விமர்சனங்களையும் பழிகளையும் தவிர்த்து உங்கள் காரியத்தில் வெற்றிகளை சாதிக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரையில் கணவர் வாழ்க்கை துணையினுடைய ஆளுமை ஆதரவு அதிகமாக இருக்கும். அனுசரித்து போகவும்.
சகோதரருடைய ஆதரவு உண்டாகும். தாய் வழி ஆதரவு உண்டாகும். தாய் வழி உறவினர்கள் ஆதரவு உண்டாகும். பெற்றோர்கள் ஆசி உண்டு. குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் சிறப்பாக செயல்பட்டு தேர்வுகளை எளிதாக வெற்றி கொள்ளும் நாள் இது. பெண்களை பொறுத்தவரையில் குடும்ப பெண்களாக இருந்தாலும் வேலை செய்யும் பெண்களாக இருந்தாலும் பணிச்சுமை கூடும். வேண்டாத விவாதங்களில் தலையிடுவதன் மூலம் உங்களுக்கு வீண் பழிகளும் விமர்சனங்களும் வந்து சேரும். ஆகவே பேச்சில் கவனம் தேவை. அல்லது ஆட்களுடன் பழகுவதிலும் சிறிது முன்ஜாக்கிரதை தேவைப்படுகிறது. துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு இன்று நீங்கள் எதிர்பாராத அல்லது பிடித்தமில்லாத சில பொறுப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். இருந்தாலும் நண்பர்கள் உதவியால் நீங்கள் அதையெல்லாம் வெற்றி கண்டு கொடுத்த பொறுப்புகளை சரிவர செய்து பேரும் புகழும் செல்வாக்கும் பெறுவீர்கள். உங்களை பொறுத்தவரையில் வியாபாரம், வணிகம், தொழில் எல்லாம் என்று முன்னேற்றம் காணும் நாள். குடும்பத்தை பொறுத்தவரையில் நீங்கள் உங்களுடைய பேச்சுக்களில் கோபத்தை தவிர்க்கும் பொழுது அது குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு பரஸ்பர அன்பை எல்லோரும் காட்டுவதற்கு வழிவகுக்கும். உங்களை கண்டால் யாரும் பயப்படாமல் சகஜமாக பழகுவார்கள். வாழ்க்கை துணையின் ஆதரவு ஆளுமை அதிகரிக்கும். அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். பெரியோர்களின் ஆசி உண்டு. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களுக்கு அதிக உழைப்பும், கல்லூரி மாணவர்கள் விமர்சனங்களை தவிர்த்துவிட்டு படிப்பில் கவனம் செலுத்துவது நல்லது. பெண்களை பொறுத்தவரையில் கணவன் சொல் கேட்டு நடப்பது நல்லது. ஆக்ரோஷமான உணர்ச்சிபூர்வமான பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காக எந்த எல்லைக்கும் சொல்வது நல்லது என்றாலும் அது நேர்மறை வழியாக இருப்பதும் நல்லது. விருச்சிகம், தொழிலில் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், எத்தனை தடைகள் வந்தாலும், எதிர்ப்புகள் வந்தாலும் நீங்கள் அதையெல்லாம் வெற்றிகரமாக சமாளித்து வெற்றியையும் வருமானத்தையும் அதிகமாக ஈட்டும் நாள். அதனால் உங்களுக்கு கொஞ்சம் பணி சுமை அதிகமாக இருக்கும். வேலை செய்யாமல் வெற்றி கிடைக்காது. அதனால் வேலை சுமை அதிகரிக்கும். ஆனால் அதை மனமுவந்து நீங்கள் ஏற்றிக்கொள்வீர்கள். ஏன்னால் பின்னால் நீங்கள் சுவைக்கப்பெறும் வெற்றிக்கனி உங்கள் மனதில் இருப்பதால், அது கண்ணுக்கு தெரிவதால் வேலை சுமை வேலை சுமையாகவே உங்களுக்கு தெரியாது. குடும்பத்தை பொறுத்தவரையில் நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். தாய் வழி ஆதரவு நன்றாக இருக்கும். தாய் மாமன் ஆதரவு நன்றாக இருக்கும். குழந்தைகள் விஷயத்தில் கவனம் கண்காணிப்பும் தேவை. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் சிறப்பாக செயல்படுவார்கள். பெண்கள் நட்பு வட்டம் விரிவடையும். அது நண்பர்கள் எண்ணிக்கை கூடுதலாகும்போது அது நல்ல நண்பர்களின் எண்ணிக்கை கூட்டுவதாக இருந்தால் நன்றாக இருக்கும். எல்லோரையும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அல்லது முன்பின் அறியாத ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் நண்பர்களை நண்பர்கள் என்று நம்பி ஏமாற வேண்டாம். பெண்களுக்கு உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். பெரியோர்களின் ஆசை உண்டு. வேலை செய்யும் பெண்களுக்கு அதிகாரிகளின் ஆதரவு இருக்கும். தனுசு, நீண்ட நாளாக நீங்கள் அடைய முடியாத தொழில் இலக்குகளை எல்லாம் இன்று ஈஸியாக அடையப் போகிறீர்கள். அதற்கு உங்களுடைய தெளிவான திட்டங்களும் உங்களுடைய பதவி செல்வாக்கு, உங்களுடைய கடின அலைச்சல்கள் அல்லது கடின முயற்சிகள், இது எல்லாமே உங்களுக்கு இன்றைக்கி நீங்கள் இது வரைக்கும் ரீச் பண்ண முடியாது. நீங்கள் இல்லை, நீங்கள் வேலை பார்க்குற கம்பெனியோட டார்கெட்டை நீங்கள் இன்றைக்கி ரெக்கார்டாக க்ரியேட் பண்ணி அச்சீவ் பண்ணி காமிக்க போகிறீங்க. கம்பெனி ரெக்கார்ட் டார்கெட்டை உங்களால் அச்சீவ் பண்ண மாதிரி இருக்கும். அது கம்பெனிக்கும் பெருமை, உங்களுக்கும் பெருமை. அல்லது நீங்கள் செய்கிற பிஸ்னஸுக்கு பெருமை, அது உங்களுக்கு பெருமைன்னு வரும். நல்ல செல்வாக்கில் உயரும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறும், காரியங்கள் வெற்றி பெறும். குடும்பத்தை பொறுத்தவரையில் பழைய விஷயங்களை பேசி பொழுதை கழிக்க வேண்டாம். சில சில மாற்றங்கள் செய்து குடும்ப அங்கத்தினரோடு பழகி பாருங்கள். அவர்களுக்கான நேரத்தை ஒதுக்குங்க, மகிழ்ச்சியாக இருப்பார்கள். அவர்களுக்காக நீங்கள் செய்ய முயற்சிகள் அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தும். குழந்தைகளை பொறுத்தவரையில் அவர்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி பாருங்கள், அவர்களும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள். கல்லூரி மாணவர்களுக்கு அதிக முயற்சியும் கடின உழைப்பும் தேவைப்படுகிறது. பெண்களை பொறுத்தவரையில் ஊழியர்கள் ஆதரவு வேலை செய்யும் பெண்களுக்கு நன்றாக இருக்கும். குடும்ப பெண்களுக்கு உறவினர்கள் அல்லது அவருடைய கீழ்நிலை உறவுகள் அவர்களுக்கு மிகவும் ஆதரவாக இருக்கும். அதாவது இளைய சகோதரம், அதை மாதிரி அவர்களுக்கு கீழ் வயது உள்ள உறவுகளெல்லாம் நன்றாக இருக்கும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. மாமா மாமி அவங்க ஆதரவாக இருப்பாங்க. சிறு சிறு பயணங்கள் ஏற்படலாம். சந்தோஷமாக போயிட்டு வாங்க. மகரம், உங்களுடைய செல்வாக்கு கண்ணாபின்னான்னு உயரப்போகுதுங்க. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? உங்களுடைய தெளிவான திட்டங்கள், கடின உழைப்பு, துரிதமான செயல்கள், வேகமான முடிவுகள், எந்தவித பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வுகள், இன்ஸ்டன்ட் சொல்யூஷன் வாங்க இல்லையா, அது மாதிரி ரெடிமேடாக வச்சுருப்பீங்க. எந்த பிரச்சனையும் பார்த்தா பிரச்சனைன்னு பார்க்க மாட்டீங்க. அதுவாக அப்படி பண்ண சரியாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ஸ்டன்ட் சொல்யூஷன் வச்சுருப்பீங்க. அதனால் இன்றைக்கி நீங்கள் செய்கிற காரியங்கள்லாம் பயங்கர வெற்றிகரமாக இருக்கும். நல்ல வருமானத்தையும் முதலீடுகளையும் இருக்கும். பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு இவங்களுடைய செயல்பாடுகளை பார்த்து நிறைய பேர் முதலீடுகள் செய்வார்கள். அதனால் தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். வியாபாரம் வணிகம் விருத்தியாகும். குடும்பத்தை பொறுத்தவரையில் ஊழியர்கள் அல்லது வயதானவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு நன்றாக இருக்கிறது. குடும்பத்தில் பெண்கள் கொஞ்சம் அவருடைய ஆளுமை அதிகரிக்கும். சில சமயங்களில் போட்டியாக கூட உங்களுக்கு வரலாம். அவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. வாழ்க்கை துணையும் அனுசரித்து செல்வது நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களுக்கு சிறிது முயற்சிகள் தேவைப்படுகிறது. கல்லூரி மாணவர்கள் அவர்கள் விருப்ப பாடங்களில் அதிக மதிப்பெண் எடுப்பார்கள். அவர்கள் நினைத்த மாதிரி வினாக்கள் வருவதால் தேர்வில் மகிழ்ச்சியாக பங்கெடுப்பார்கள். பெண்களை பொறுத்தவரையில் போட்டிகளும் சவால்களும் நிறைந்த நாள்களாக இருக்கும். அதிக முயற்சிகளும் கடின உழைப்பும் தேவைப்படும். சக ஊழியர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். குடும்ப பெண்களுக்கு உறவினர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். ஆனால் அவர்களே சில சமயங்கள் பிரச்சனைகளாக மாறுவதால் எல்லோரிடமும் ஆதரவுடனும் ஜாக்கிரதையுடனும் என்று நடப்பது நல்லது. கும்பம், தொழிலை நீங்கள் எடுக்கக்கூடிய கடின முயற்சிகள் தொழில் இலக்குகளை அடைவதற்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும். அதே நேரத்தில் சில எதிர்ப்புகளும் பிரச்சனைகளும் வரும். ஆனால் அதெல்லாம் நீங்கள் சமாளிச்சுட்டு வெற்றி காண்பீர்கள். உங்களுடைய கவனம் வெற்றி வெற்றி என்று இருக்கும் பொழுது விமர்சனங்கள் உங்கள் காதுகளில் நுழைவதில்லை என்பது எதிரிகளுக்கு தெரிவதில்லை. அதுதான் உங்களுக்கும் எதிரிகளுக்கும் உள்ள ஒரு பிரச்சனை. அது அவர்களுக்கு பிரச்சனை, உங்களுக்கு அது லாபம். அதையே நீங்கள் தொடர்ந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. குடும்பத்தை பொறுத்தவரையில் எல்லாருடைய ஆதரவு உங்களுக்கு இருக்குது. பெரியவர்கள் ஆதரவு இருக்குது. குழந்தைகள் உங்களை அனுசரித்து போவாங்க. வாழ்க்கை துணை நீங்கள் சொன்னதை கேட்டு நடப்பாங்க. எல்லாருடைய ஆதரவு இருக்கிறதுனால குடும்பம் மகிழ்ச்சியாக தான் இருக்குதுங்க. தொழிலில் பரபரப்பான அந்த சூழ்நிலைக்கு குடும்பம் ஒரு மங்களகரமான ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை நன்றாகவே இருக்கிறது. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் சிறப்பாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். பெண்களை பொறுத்தவரையில் குடும்ப பெண்களுக்கு பணி சுமை அதிகம். குடும்ப உறவினர்களை அனுசரித்து போக வேண்டியிருக்கும். வேலை செய்யும் பெண்களுக்கு அதிகாரிகளில் கெடுபிடிகள் அதிகரிக்கும். அவர்கள் சொல்படி கேட்டு நடக்க வேண்டியிருக்கும். நண்பர்கள், சக ஊழியர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். மீனம், இன்று உங்களுடைய தெளிவான திட்டங்கள் மூலம் வியாபாரம், வணிகம், தொழில் எல்லாவற்றையும் விருத்தியாக்குவீர்கள். அதனால் விரிவாக்கம் செய்வதனால் நல்ல லாபங்கள், நல்ல முதலீடுகள் உங்களுக்கு கிடைக்கும். அது தொழில் செய்கிற இடத்துலையும் உங்களுடைய சமுதாயத்திலேயும் ஒரு நல்ல ஒரு மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு உயர்த்தி கொடுக்கும். அதனால் புதிய பொறுப்புகள்லாம் கூடி வரும். இருந்தாலும் அதெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். இதற்கெல்லாம் தாரக மந்திரமாக இருப்பது உங்களுடைய வாக்கு சாதுரியம், உங்களுடைய பேச்சில் இருக்கக்கூடிய அந்த முடிவு தீர்மானங்கள், அந்த முடிவுக்கான பதிநுட்பங்கள் அதெல்லாமே உங்களுக்கு நல்ல பேரை வாங்கி கொடுக்கும். தொழிலில் அது வெற்றிகளை குவிச்சு கொடுக்கும். அதனால் இன்றைக்கி தொழிலை பொறுத்தவரையில் நீங்கள் அமோகமாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. குடும்பத்துலேயும் உங்கள் செல்வாக்கு நல்லா தான் இருக்குது. குடும்பத்தில் குடும்ப அங்கத்தினர்லாம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். சகோதர ஆதரவு இருக்குது, தாய் வழி ஆதரவு இருக்குது, பெற்றோர்கள் ஆசி இருக்குது. குடும்பத்தில் மாமா மாமி நண்பர்கள் பெண்கள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. இன்றைக்கி நல்லாவே இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். கல்லூரி மாணவர்களுக்கு அதிக முயற்சியும் கடின உழைப்பும் தேவைப்படுகிறது. பெண்களை பொறுத்தவரையில் திட்டமிடுதல் வேண்டும். குடும்பத்தில் உங்கள் செல்வாக்கு உயரணும்னா திட்டமிட்டு வேலை பாருங்கள். ஆஃபீஸில் அதிகாரிகள்கிட்ட பாராட்டு வாங்கணுன்னா திட்டமிட்டு வேலை பாருங்கள். திட்டமிட்டு வேலை செய்வது மாத்திரமே எந்த இடத்துலையும் உங்களுக்கு பேரையும் பெருமையும் பெற்றுக் கொடுக்கும். ஆனால் அது வேலை செய்கிறதுக்கோ திட்டமிடுறதுக்கோ சோம்பேறித்தனப்படுற ஆள் இல்லை. மீனம் நீதி நேர்மைக்கு உள்ள ராசி அன்பர்களானதுனால உழைப்புக்கு அஞ்ச மாட்டீர்கள். ஆனால் இப்போ சனிதசை நடக்கிறதுனால கொஞ்சம் மனசோர்வு இருக்கிறதுனால உடல் சோர்வு இருக்கும். அதெல்லாம் சமாளித்து சுறுசுறுப்பாக செயல்படுங்க, அவ்வளோதான் வெற்றி உங்களுக்கு. இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களிடம் ஸ்ரீ விசாக ஜோதிடம். நன்றி, வணக்கம்.